வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இன்றைக்கி மிக முக்கியமானது, kejriwal அவர்கள் உயர் நீதிமன்றத்தில் வந்து தன்னுடைய கைதை சட்டவிரோதம்னு அறிவிக்க சொல்லி இன்றைக்கி போட்டிருக்காரு. இதில் கூடுதல் அம்சங்கள் என்ன? சட்டப்பிரிவு நாற்பத்தஞ்சை நாங்கள் யூஸ் பண்ணோம்னா உங்களுக்கு ஆபத்து, இடி போட்ட அனைத்து வழக்குகளுக்கும் பிரச்சனை வரும்னு உச்சநீதிமன்ற நீதியரசர் சொல்கிறாரு. அந்த நாற்பத்தஞ்சாவது பிரிவு சொல்வது என்ன? அப்ரூவராக இருக்கக்கூடிய ஒருத்தர் அவர் சொல்கிறது நடைமுறையில் சாத்தியமா? அப்ரூவராக இப்போ வந்து சரத் ரெட்டி உட்பட நிறைய பேர் வந்து அப்ரூவராக வந்து இன்றைக்கி kejriwal தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்கிறாங்க. அப்போ அப்ரூவருடைய வாதம் இன்றைக்கி எடுபடுமா? ஏன்னா சஞ்சய் சிங்கோட வழக்கில் இது எடுபடலை. ஏழு எட்டு தடவை வந்து எனக்கு அது தெரியாதுன்னு சொல்லிட்டு ஒன்பதாவது தடவை வந்து சஞ்சய் சிங்கை பணம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறத நீதிமன்றம் ஏற்றுக்கலை. இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் பிரகாரம் நிறைய பேரை தூக்கி உள்ளே போட்டுட்டு இருக்க இடி இன்னைக்கு ஒரு பெரிய சிக்கலில் மாட்டியிருக்கு. ஏன்னா உச்சநீதிமன்றம் இந்த அளவுக்கு கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது அப்படிங்கும்போது உச்சநீதிமன்றத்தை நம்ம இடியோடைய அதிகாரம் பெருமளவு டே குறைக்கப்படும். ஏன்னா அதிகாரம் இருந்தால் தானே நீங்கள் எல்லாத்தையுமே கைது பண்ணுவீங்க. இடி மேலே வந்து ஏன்னா இப்போ ஆட்சியாளர்கள் சொன்னால் கூட புலனாய்வு அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு வந்து கைகள் கட்டப்பட்டிருக்குது, இல்லை வந்து வேகமாக போய் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ண முடியலன்னா அவர்களுடைய பவர் போகிறத யாருமே விரும்ப மாட்டாங்க. அந்த வகையில் இடியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கே ஒரு உதறலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தையை நேற்று உச்சநீதிமன்றம் சொன்னது. இன்னைக்கு நடக்கப் போவது என்ன? அதையும் மீறி இன்னைக்கு வந்து kejriwal அவருடைய சொத்து வந்து நாங்கள் முடக்குகிறோம், அதாவது வந்து ஆம் ஆத்மியோட சொத்துக்களை முடக்குறோங்கிற அளவுக்கு இப்போ இன்றைக்கி வந்து இவங்க போயிருக்காங்க, யார் இடி போயிருக்காங்க. இன்னொரு வார்த்தையை சொல்கிறாங்க, இந்த பணம் பெரும் அளவுக்கு வந்து சொத்துக்களாக இருக்குது, இப்போ kejriwal நீங்கள் வெளியில் விட்டீங்கன்னா அதெல்லாம் பாதிக்குங்கிற அளவுக்கு போயிடுது. ஏன் இதை இப்போ திடீர்னு சொல்லணும்? இன்னொன்று, தேர்தல் நேரத்தில் வந்து வந்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லுது. உடனே அங்கே இவர் அபிஷேக் சிங் என்ன சொல்கிறார், இல்லை இல்லை நீங்கள் தொடர்ந்து அந்த சீக்வன்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோ நாள் இல்லாமல் டக்குன்னு தூக்கி உள்ளே வைக்கிறதோடைய அர்த்தத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, இது வரைக்கும் இந்தியாவில் இது இல்லைங்கிறாங்க. அதனால் இந்த வழக்கு கூடுதல் முக்கியத்துவம் பெறுது. இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். தொடர்ச்சியாகவே இப்போ ஒரு புலனாய்வு அமைப்பு வந்து நீதிமன்றத்துக்கு போகும்போது தொடர்ச்சியாக அதனுடைய செயல்பாடுகளை கண்டிப்பாக நீதியரசர் பார்ப்பாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா சொல்லுவாங்கல்ல, சில பெஞ்சுக்கு போனால் என்னங்க இப்படி நடக்குது, சில பெஞ்சுக்கு போனால் இப்படி நடக்குது அப்படிம்பாங்க. இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் இப்போ இடிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் எதுவுமே சொல்லலை அப்படின்னா இன்றைக்கி இப்படி தாங்க நடக்கும்னு சொல்லலாம். ஆனால் கொஞ்ச நாளாக வரக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்த்தீங்கன்னா இடிக்கு ஒரு பெரிய இடியை இறக்குற மாதிரி தான் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டுறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ஒரு கவர்மெண்ட் இருக்குது, பிஜேபி கவர்மெண்ட் இருக்குது. அந்த கவர்மெண்ட் வந்து ஒரு ஆள் மேலே, இப்போ ராகுல் காந்தி மேலே குற்றம் சாட்டுறது. எப்படி குற்றம் சாட்டுறது? யாரோ ஒரு முனுசாமியோ கந்தசாமியோ யாரோ ஒருத்தர் இல்லை ஏதோ ஒரு பேரில் ஒருத்தர் எக்ஸோ ஒய்யோ அவர் போயிட்டு ராகுல் காந்திட்டு நான் பணம் கொடுத்தேங்க, அவர் எனக்கு இது பண்ணுற சொல்கிறார், அப்படியே தூக்கி உள்ளே வச்சிருங்க. உள்ளே வச்சு நீ நீதிமன்றத்துக்கே கொண்டு வரதில்லை. ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொண்டு வந்து கேஸ் இல்லாமல் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நஷ்டம் யாருக்கு? ஆறு மாதம் உள்ளே இருக்காருல்ல. சஞ்சய் சிங் வழக்கில் அப்படி தான் ஆச்சு. அப்போ இன்னைக்கு கெஜ்ரிவால் சொன்ன இந்த ஒரு பெரிய வார்த்தை, ஏன்னா தன்னுடைய கைதியை சட்டவிரோதம்னு அறிவிக்க சொல்கிறார். அப்படி அறிவிச்சு அப்படி ஒருவேளை நீதிமன்றம் இன்றைக்கி அறிவிச்சிருச்சுன்னா அது பிஜேபிக்கு ஒரு பெரிய தலைக்குனிவு. அது என்னென்னு நீங்கள் என்னதான் புலனாய்வு எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னாலும் இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிடுவாங்க. மொத்தமாக இருந்த இரநூறு சீட்டு கூட வராது. ஏன் இப்படி இவ்வளோ தூரம் நம்ம சொல்கிறோம்னா, இன்றைக்கி மக்களுக்கு தெரியுது. கெஜ் இன்னொன்று, கெஜ்ரிவால் வந்து இந்த அளவுக்கு தைரியமாக இதை சட்டவிரோதம் அறிவிங்கன்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அவருடைய சொத்தெல்லாம் இருக்குது, அந்த சொத்தை நீங்கள் அட்டாச் பண்ணுங்கிறீங்க. ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரஸோட ஐடி, அந்த ஐடி, இந்த ஐடி எல்லாம் பண்ணிடுச்சாங்க. ஒன்றும் இல்லைங்க, பிரேமலதா நேற்று அவர்கள் சொல்கிறாங்க, எங்களுடைய அக்கௌண்ட் நம்பரையே ஃப்ரீஸ் பண்ணணுன்னு பார்த்தாங்க, மிரட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அமைதியாக பிஜேபியோட பேசிகிட்டு இருக்கீங்க, பிஜேபி வெளில வந்து இந்த மாதிரி சொல்லும்போது பிஜேபி பற்றி நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இன்னொன்று, மக்கள் எல்லாத்துக்கும் பிஜேபி பற்றி தெரியும், அது எப்படியான கட்சின்னு தெரியும். இந்த முதலமைச்சர் சொல்கிற மாதிரி இடி, ஐடி, இடி இதெல்லாம் வச்சுட்டு இருக்கவங்க ஆர்டிஐ வச்சுட்டாங்க. ஆர்டிஐ இவங்களுக்கு தான், இவங்களே தகவல் எடுக்கிறாங்களாம். அதாவது வினோதமான ஒரு நடைமுறை வந்து மோடி இருக்காங்கிறது இதுதான் காமெடியான விஷயம்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கெஜ்ரிவால் எப்படியும் வெளியில் வந்துடக்கூடாதுன்னு பிஜேபி நினச்சாலும் இதில் சிக்கல் எங்கே வருதுன்னா, நீங்கள் நீதிமன்றம் இப்போ கஸ்டடியில் நாலு நாள் கேட்டாங்க, கொடுத்தோம். இப்போ இடி நேற்று என்ன சொல்கிறாங்க, அவருடைய ஃபோனை வந்து எங்களால் உள்ள தகவல் எடுக்க முடியலன்னு ஆப்பிள அணுகுறாங்க. ஆப்பிள் நிறுவனம் இன்னும் அந்த பாஸ்வேர்டு இல்லாமல் நாங்கள் பண்ண முடியாதுன்ட்டாங்க. அது ஒரு பெரிய பின்னடைவு ஒன்று. இன்னொன்று, நீங்கள் நாலு நாள் கஸ்டடியில் கேட்டீங்க, கஸ்டடியில் கேட்டதுக்கு அப்புறமும் அவர்கிட்ட விவரத்தை வாங்க முடியலன்னா இன்னும் பத்து நாள் வச்சு மட்டும் என்ன விவரத்தை வாங்க போகிறீங்க? நீங்கள் லாஜிக்காக இருக்கணும்ல. இப்போ நீதிமன்றம் என்ன கேட்குது, என்னங்க அது இப்போ போய் அரெஸ்ட் பண்ணிக்கணும்னு? இல்லைங்க, நிறையா முகாந்திரம் இருக்குது, அவருடைய சொத்துக்களெல்லாம் நாங்கள் அட்டாச் பண்ண போகிறோம். அப்போ சொத்துக்கள் அட்டாச் பண்ண வேண்டிய அவசியம் இப்போ எங்கே வந்தது? மணிஷ் சிசோடியா, சஞ்சய் சிங், ஏற்கனவே ஒருத்தர், இவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணும்போது சொத்துக்களை முடக்கலை. இப்போ ஏன் நீங்கள் சொத்துக்களை முடக்கணும்னு சொல்கிறீங்க? ஏன்னா இடி கெஜ்ரிவாலை வெளியில் விடக்கூடாது. இது வந்து வழக்கு வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்குது. நம்ம என்ன கேட்குறோம், ஆரம்ப கட்டத்தில் இருக்குதுன்னா அவர் வாட்ஸ்அப்பு கிட்ஸ்அப் எதுவுமே நீங்கள் பார்க்கல, அவர் எப்படி குற்றவாளின்னு சொல்லுவீங்க? ஒரே ஒரு அப்ரூவருடைய வாதத்தை வச்சா கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதை நம்ம கேட்கல, உச்சநீதிமன்றம் கேட்டாங்களே, சஞ்சய் சிங் எப்படி விட்டீங்க? ஏழு எட்டு தடவை வந்து தெரியாதுங்கிற ஒரு ஒன்பதாவது தடவை தெரியுங்கிற அதை தூக்கி நீங்கள் எப்படி ஆறு மாதம் உள்ளே போட்டீங்கன்னு கேட்டாங்களா இல்லையா? உங்களை வரு ஒரு வழி பண்ணிட்டாங்க. இப்போ என்ன ஈடிக்கு பயம்னா, இன்னைக்கு சட்டவிரோதம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்கன்னா முடிஞ்ச வேண்டியதான் ஒன்று. இன்னொன்று, அதையும் தாண்டி இந்த நாற்பத்தஞ்சாவது பிரிவு அப்படின்னா ஒரு கோர்ட் வந்து அவர் இதில் தவறு இழைத்திருக்க மாட்டார் அப்படின்னு ஓரளவுக்கு நம்புச்சுன்னா, ஓரளவுக்கு நம்பினா ஓரளவுக்கு நம்புச்சுன்னா அவங்க நாற்பத்தஞ்சாவது பிரிவின்படி வெளியில் விடலாம். இப்போ இந்த நாற்பத்தஞ்சாவது பிரிவை வந்து உச்சநீதிமன்றம் செயல்படுத்த ஆரம்பித்தால் இது மாதிரி நிறைய வழக்குகள் இருக்குது. அது ஏகப்பட்ட வழக்குகளில் ஈடி போட்ட நிறையா வழக்குகள் என்னென்னா இதே மாதிரி தான். அவன் அவன் வந்து பணம் கொடுத்தான், இவன் பணம் கொடுத்தான். நம்ம ஏற்கனவே நிறைய சொல்லிட்டோம். இந்த சுரேஷ் சந்திரா உள்ள எல்லாத்து மேலேயும் குறை சொல்லுவார். இந்த டிடிவி தினகரன் ரெட்டலைக்கு லஞ்சம் கொடுத்தது அவர் கேஸே இல்லை, அது அது தூக்கி எவ்வளோ நாள் திகாரில் உள்ளே வச்சாங்க. அப்புறம் ராகுல் காந்தி சொல்லாத ஆளே இல்லை. அப்படி kejriwal மேலேயும் சொல்லியிருக்கார். அப்படி வந்து அப்ரூவராய் மட்டும் வைத்து எல்லா கட்சியும் உடைச்சிங்கன்னா எந்த கட்சியும் பண்ண முடியாது. ஒன்று. இன்னொன்று, எலெக்ஷன் நேரத்தில் ஒரு எல்லா கட்சியோட அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணால் அவங்க எலெக்ஷனில் நிற்கவே முடியாது. ரெண்டு. மூணாவது, இப்படியே ஆளை பிடிச்சி பிடிச்சி பண்ணிகிட்டு இருந்தால் இதே ஒரு கேஸாக இருக்கும், வேறு வேலையே இல்லையாங்கிற அளவுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயத்தை சொல்லணும்னு சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து அரசியல் நிறைய விஷயத்தை பேசலாம். இந்த நம்ம பேசிகிட்டு இருக்க நேரம் இவர் நம்ம கர்நாடகா ஈஸ்வரப்பா அவர் வந்து எடியூரப்பா பையனை எதிர்த்து நிற்கிறாரு. நேற்று வந்து டெல்லி வந்துட்டார். இன்றைக்கி வந்து அமித்ஷா பார்க்க கூப்பிட்டாரு, வந்தேன். ஆனால் அமித்ஷா ஆஃபீஸ்லேருந்து சொல்கிறாங்க, உங்களை அமித்ஷாஜி பார்க்கல, நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு அவர் என்ன சொல்கிறாரு? அப்போ ஈஸ்வரப்பா சொல்கிறார், என்னை கூப்பிட்டு எடியூரப்பாவுக்கு எதிராக பையனுக்கு எதிராக நிற்காதீங்கன்னு சொல்லியிருப்பாருன்னு எல்லாரும் நினச்சிங்க. அப்படிலாம் இல்லை, நீங்கள் ஜெயிங்க, எடியூரப்பாவோட கொட்டத்தை அடக்குங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஆசீர்வதிச்சிருக்காங்க. நான் போய் எடியூரப்பா பையனை தோக்க வைக்க தோக்கடிக்க போகிறேங்கிறாரு. ஏற்கனவே நம்ம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தோம்ல, ஒரு பக்கம் புலனாய்வு அமைப்பு வச்சு எல்லாத்தையும் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு உங்கள் கட்சிக்காரங்களே ஆப்பு வைப்பாங்க. இதான் நடந்துட்டு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஆம் ஆத்மி அப்படிங்கிற ஒரு கட்சியை குறிவைத்து இவர்கள் பண்ணுறது. இப்போ தொடர்ந்து நம்ம அன்னைக்கே சொன்னோம், கெஜ்ரிவாலை நீங்கள் உள்ள தூக்கி போட்டாலும் அவருடைய பிரச்சாரத்துக்கே நீங்கள் தடை தடை பண்ணாலும் பிரச்சாரம் போனால் கூட கொஞ்சம் தான் இம்பேக்ட். நீங்கள் சிறையில் வைக்கிற ஒவ்வொரு நேரம் என்ன நியூஸ் வருது? அவர் சர்க்கரை வியாதி நாலு கிலோ குறைச்சிட்டாரு, அவர்கிட்ட எந்த ஆதாரத்தையும் கைப்பற்ற முடியல, அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கெல்லாம் போய் அவங்க மனைவியை பார்த்தாங்க, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருடைய சொத்துக்களெல்லாம் முடக்க போகிறாங்க. இப்படிப்பட்ட செய்தி வரும்போது மக்கள் என்னங்க நினைப்பாங்க, என்னங்க அது ஒரு ஆளை தூக்கி உள்ளே போடுறீங்க, அவரை கஸ்டடியில் எடுக்குன்னு கேட்டீங்க, கஸ்டடியில் எடுத்ததுக்கப்புறம் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க, என்னென்னா படிச்சுன்னா இன்னும் ரெண்டு மூணு பேர் அதிசி குற்றம் சாட்டுறாங்க, என்னை மிரட்டுறாங்க அப்படின்னு அங்கே இருக்க மினிஸ்டர் சொல்கிறாங்க. அப்படி தொடர்ச்சியாக எல்லா அப்படி இன்னொன்று எல்லா தலைவர்களும் சொல்கிற மாதிரி பிஜேபி வந்துச்சுன்னா முடிஞ்சுது, kejriwal உள்ளேயே இருப்பார், மோடி வந்துட்டாருன்னா போதும், கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே வச்சுட்டாரா, அடுத்து ராகுல் பிரியங்கா எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. இனிமேல் எலெக்ஷனே இல்லை, ஓட்டு கேட்க வந்தால் தானே நீங்கள் வந்து ஓட்டு போடணும், உங்களுடைய எலெக்ஷனே இல்லாமல் நானே நடத்திட்டோம்னா ஏன்னா கான்ஸ்டியூஷனை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு நேற்று இவங்க சொல்கிற அந்த வைரல் வீடியோ, அது ஒரு பெரிய வீடியோ. ராஜஸ்தான் இப்போ இருக்கக்கூடிய சீட்டு நிற்கக்கூடிய எம்பி, அது ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்குது. நாங்கள் ஆதாரம் இல்லாமல் பேசலை, இவங்க எடுக்கிற மேட்டர்லாம் பாருங்கள் அப்படிங்கிற பிரச்சாரம் வலுப்பெற்றால் பிஜேபிக்கு சிக்கல். இன்று கெஜ்ரிவாலுக்கு அதிகம், அது வந்து நீங்கள் கெஜ்ரிவாலுக்கு நீங்கள் சட்டவிரோதம்னு அறிவிக்க சொல்லியிருக்காரு. அறிவிக்காட்டினா கூட பிரச்சனை இல்லைங்க, இந்த மாதிரி டெய்லி இஷ்யூ வந்துக்கிட்டே இருக்கும். உச்சநீதிமன்றம் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இன்றைக்கி உயர்நீதிமன்றம் முடிவு பண்ண போகிறாங்க. ஏன்னா உயர்நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில. ஏன் இதை நம்ம சொல்கிறோம்னா, உயர்நீதிமன்றம் எப்படியும் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை ஏற்று செயல்படக்கூடியது தான் உயர் உயர்நீதிமன்றம். இப்போ நம்ம சென்னை ஹைகோர்ட் வந்து கொல்கத்தா தீர்ப்புகளை அங்கே ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா அதை மேற்கோள் காட்டி இங்கே வாதாடுவாங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உச்சநீதிமன்றம் இந்த அப்ரூவ்டெல்லாம் எடுபடாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம், சஞ்சய் சிங்கை விடுதலை பண்ணதுக்கு அப்புறம் இன்னைக்கு உயர்நீதிமன்றம் கண்டிப்பாக பாதகமாக தீர்ப்பு கொடுக்காதுன்னு kejriwal தரப்பு சொல்லுது. ஆனால் நம்மை பொறுத்தவரையில் சட்டவிரோதம்னு அறிவிப்பாங்களாங்கிறதுல ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா அப்படி அறிவிச்சிட்டாங்கன்னா இது பெரிய பிரச்சனை ஆயிரும். அப்புறம் வந்து நம்ம ஜி வந்து இனிமேல் போய் நான் அப்படி இப்படின்லாம் முழங்கினார்னா அது இன்னும் மக்கள்கிட்ட எடுபடாது. இவங்க சொல்கிற மாதிரி இரநூறு கம்மி இல்லை, நூற்றம்பது கம்மி ஆயிடுவாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.